நாம் ஏன் பிறந்தோம், ஏன் நாம் வாழ்க்கை முடிகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு மறுரூபமாகி பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக நம் வாழ்நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் பரிசுத்தமாகும் போது கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 11ஆம் அதிகாரம். கானான் தேசம் எப்படிப்பட்டது என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய விருப்பங்கள் மாறுவதில்லை. அவர் மனிதனிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், அந்த காலத்தில் எதை எதிர்பார்த்தாரோ அதே போலதான் இன்றும் இருக்கிறார். மனிதனுடைய மனம்தான் மாறும், கர்த்தருடைய மனம் மாறாது. கர்த்தர் இந்த வேத பகுதியில் இஸ்ரவேலருக்கு போதித்த வார்த்தைகள் இன்று நமக்கு போதிப்பதாக உள்ளன. கர்த்தர் சொல்லுகிறார், கானான் தேசத்தில் நான் உங்களுக்கு மிகுந்த செழிப்பை கட்டளையிட்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எகிப்து தேசத்தில் நீங்கள் கால்களால் தண்ணீரை பாய்ச்சினீர்கள். கீரை செடிக்கு பாய்ச்சுவது போல தண்ணீர் பாய்ச்சி விவசாயம் செய்தீர்கள். ஆனால் கானான் தேசமோ மலைகள் உள்ள தேசமாய் இருக்கிறது. அது வருஷம் முழுவதும் கனி தரும் தேசமாய் இருக்கிறது. அதாவது வருடம் முழுவதும் எந்த காலத்திலும் விளைச்சல் இருக்கும். கானான் தேசத்தில் செழிப்பு நிறைந்திருக்கும். நீங்கள் மிகவும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்களுக்கு தானியம், திராட்சரசம், எண்ணெய் போன்றவற்றில் ஒரு குறைவும் இருக்காது. தாராளமானதாக மிக செழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எதனால் கிடைக்கும்? கர்த்தருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் போது, என் வசனத்தை கை கொண்டு, என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் என்னுடைய நியாயங்களையும் கை கொண்டு என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடந்தால் இப்படிப்பட்ட ஒரு செழிப்பு உங்களுக்கு இருக்கும். நான் மழை தாழ்ச்சி இல்லாத வருஷங்களை தருவேன். வருடம் முழுவதும் செழிப்பான தேவையான மழையை கொடுப்பேன். அதனால் பூமி செழித்திருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும் போது நம்முடைய நிலத்தில் சரியான மழை கிடைக்கும். அப்படி நல்ல மழை பெய்வதினால் விவசாயம் செழிக்கும், ஜனங்கள் திருப்தியாய் இருப்பார்கள் என்று வேதத்தில் அந்த காலத்திலேயே கர்த்தர் சொல்லி இருக்கிறார். கானான் தேசம் அப்படிப்பட்ட நீங்கள் கீழ்ப்படிந்திருந்தால் உங்களுக்கு சகலமான எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு இருக்கும், செழிப்பாய் இருப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் கீழ்ப்படியாவிட்டால், நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது இப்படி உங்களுக்கு நல்ல மழையை நான் ஏற்படுத்தி தருவேன். ஒருவேளை நீங்கள் எனக்கு கீழ்ப்படியாமற் போனால் வானம் உங்களுக்கு வெண்கலமாகவும் பூமி உங்களுக்கு இரும்பை போன்றதாகவும் மாறும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி என்றால் வெண்கலம் போல என்றால் மழை இல்லாத மேகங்களாக இருக்கும். சரியான மழை பெய்யாது, பூமி தன் விளைச்சலை கொடுக்காது. அப்படி இருக்கும்போது பற்றாக்குறை ஏற்படும், பஞ்சங்கள் வரும், மனிதனுடைய வேதனை பெருகும், சந்தோஷமாக இருக்க முடியாது என்பதை குறித்து கர்த்தர் இப்படியாக சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து இருக்கும் போது நல்ல மழை பெய்யும், அதனால் பூமி நன்றாக விளைச்சலை தரும், அதனால் நாம் செழிப்பாக இருக்கலாம், ஒரு குறைவும் வராது. ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் போது அதன் விளைவாக மிகப்பெரிய பஞ்சம், பற்றாக்குறை போன்ற காரியங்கள் நடக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் இன்றைய குடும்ப வாழ்க்கையிலும் நமக்கு நடக்கும். ஒரு குடும்பத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால், அந்த குடும்பத்தினர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேத வசனங்களின்படி கட்டளைகளின்படி நடக்கும்போது அந்த குடும்பம் பற்றாக்குறை இல்லாத செழிப்பான குடும்பமாய் இருக்கும். நிறைவான ஆசீர்வாதம் அவர்களுக்கு இருக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற குடும்பத்தினருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஒரு குறைவும் இருக்காது, பற்றாக்குறை இருக்காது, நிறைவாய் செழிப்பாய் இருக்கும். பிறருக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் நம்மை செழிப்பாக வைப்பார். நமக்கு பற்றாக்குறை இருக்காது. நாம் ஒருவரிடத்தில் உதவி கேட்க போக மாட்டோம். நம்மை தேடி வருகிறவர்களுக்கு நாம் உதவி செய்யும்படியாக கர்த்தர் நம்மை வைப்பார் என்பதை வேதவசனம் இங்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய விருப்பமானது நாம் எப்பொழுதும் செழிப்பாக, சமாதானமாக, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே. ஆனால் நாம் அதை மாற்றி செய்யும் போது கர்த்தருக்கு கீழ்ப்படியாவிட்டால் நம்முடைய ஆசீர்வாதங்களை நாமே இழந்து போகிறோம். அதை புரிந்து கொண்டு இன்றைய நம் வாழ்க்கையில் ஏதாவது பற்றாக்குறை இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். முக்கியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் இருக்கிறது. இந்த ஒரு பெரிய தவறு ஒன்று இருக்கிறது மனித வாழ்க்கையில். அந்த தவறை நாம் முதலில் செய்யாவிட்டால் எல்லா காரியத்திற்கும் அது ஆணி வேர் போன்றது. ஒரு மரத்தின் ஆணி வேர் போன்றது ஒரு பாவம். அது என்னவென்றால் கர்த்தருக்கு பதிலாக இன்னொரு காரியத்தை முதலிடத்தில் வைப்பது. அதாவது இப்பொழுது ஒரு குடும்பம் இருக்கிறது என்றால் அந்த குடும்பத்தினர் எப்பொழுதும் தங்கள் மனதில் எல்லா காரியத்திலும் நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிவேன் என்று வாழ்ந்தால் அந்த கீழ்ப்படிதல் அந்த குடும்பம் கர்த்தரால் வழி நடத்தப்படும். ஒருவேளை கர்த்தருக்கு கீழ்ப்படிதல், தெய்வ நம்பிக்கை என்பது ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதி என்று போதிக்கப்படுகிறது, கற்றுக் கொடுக்கப்படுகிறது கல்வி நிறுவனங்களில். அப்படி கற்றுக்கொண்டு அதை நம்பிக்கொண்டு வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஒதுக்கி வைத்துவிட்டு நம் வாழ்க்கையை நம் இஷ்டப்படி வாழும் பழக்கம் மனிதர்களிடத்தில் இருக்கிறது. இது மகா பெரிய தவறு. நம் வாழ்க்கையை நாமே முடிவு செய்வதற்கு நம்மை நாமே உருவாக்கி கொள்ளவில்லை. உணர்விருக்கிற இருதயமும் அறிவுள்ள மூளையும் தேவை. சற்று யோசித்து பார்ப்போம். நம் விருப்பப்படி நாம் வாழ்வதற்கு நம் பெற்றோர்களையோ, நம் குடும்பத்தையோ, நம் தேசத்தையோ, நாம் இருக்க வேண்டிய ஊரையோ நாம் முடிவு செய்யவில்லை. எந்த நாளில் பிறக்க வேண்டும், நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தோமா? இல்லை. நான் எப்பொழுது மரணம் அடைய வேண்டும் என்று முடிவு செய்கிறோமா? பரலோகத்திற்கும் நரகத்திற்கும் நான் எங்கு போக வேண்டும் என்பதை முடிவு செய்கிறோமா? இல்லை. அப்படி இருக்க இவ்வுலக வாழ்க்கையில் நாம் எதை முடிவு செய்வோம்? என் இஷ்டப்படி நான் வாழ்வதற்கு எனக்கு உரிமை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உரிமையை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை நாம் கர்த்தருக்கு அந்த உரிமையை சமர்ப்பிக்க வேண்டாமா? அவருக்கு கீழ்ப்படிதல் என்பது தேவையில்லையா? அவர் நம்மை படைத்தார். ஒரு உதாரணத்திற்கு ஒன்று பார்ப்போம். நம் வீட்டில் ஒரு புதிய டிவி வாங்குகிறோம். அந்த டிவியை எடுத்து நாம் பயன்படுத்துகிறோம். நாம் ஒரு சேனல் வைக்கும் போது அது ஒரு சேனல் காட்டியது. என் இஷ்டப்படிதான் நான் காட்டுவேன், உன் இஷ்டப்படி நான் ஏன் காட்ட வேண்டும் என்று வேறு வேறு சேனல் மாறியது என்றால், சில நேரங்களில் ரிமோட்டில் சில பிரச்சனைகள் இருந்தால் கூட மாறும். அப்படி செய்யும் போது நாம் எவ்வளவு எரிச்சல் அடைகிறோம். ஒன்றுமில்லை, நாம் மாற்றுகிற சேனல் பேட்டரி தீர்ந்து போனால், அந்த ரிமோட்டில் தீர்ந்து போனால் மாறாது, அப்படியே இருக்கும். அதற்குள்ளாக நாம் எவ்வளவு எரிச்சல் அடைகிறோம். அதே போல் நாம் பயன்படுத்துகிற பொருள்கள், நம்மால் உருவாக்கப்பட்ட பொருள்கள் நம் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அல்லவா? அப்படி இருக்க நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள் நம் சொல்லை கேட்க வேண்டும் என்று சொல்வோம். நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுவோம். இதையெல்லாம் சொல்லுவோம். ஆனால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோமா? நமக்கு மேல் ஒருவர் இருக்கிறார், அவர் விருப்பப்படி நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் மட்டும் அது என்னால் முடியாது, என் விருப்பப்படிதான் நான் வாழ்வேன் என்று சொல்வது எந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும், எந்த அளவுக்கு அது நீதியா இருக்கும்? இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இது நம்மிடத்தில் உள்ள அறிவு குறைபாட்டையே குறிக்கிறது. நாம் சரியாக சிந்திப்பதில்லை, தவறு செய்கிறோம். இது எவ்வளவு பெரிய தவறாக இருக்கிறது. நம் விருப்பப்படி நாம் வாழ்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. கர்த்தர் நமக்கு உரிமையை கொடுத்திருக்கிறார். ஆனால் சொல்லுகிறார், நீ நன்றாக வாழ வேண்டும் என்றார். அதாவது ஆதாம் ஏவாளுக்கு உரிமையை கொடுத்தார்.
சுதந்திரமாக இருங்கள் என்றார். அந்த பழத்தை சாப்பிடாதே என்றார். அதை மீறியதினால், அந்த கட்டளையை மீறி தன் இஷ்டப்படி முடிவு எடுத்ததினால் வந்த விளைவு என்ன? இதே போலதான் இன்றும் நம் வாழ்க்கையில் நாம் எல்லோரும் ஆதாம் ஐயாவின் பிள்ளைகளாகவும் ஏவாள் அம்மாவின் பிள்ளைகளாகவும் தான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களை நாம் குற்றம் சொல்ல முடியாது. அவர்களுடைய சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நாமும் இப்பொழுதும் அவர்களைப் போல கீழ்ப்படியாமல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த கீழ்ப்படியாமையை விட்டு அவர்கள் திருந்தி பரலோகம் சென்று விட்டார்கள். நாமும் திருந்தி செல்ல வேண்டும் என்பதே முக்கியம். அதை புரிந்து கொள்வோம். நாம் அந்த சுபாவங்களை கொள்வதற்காக, நம்மிடத்தில் உள்ள அந்த தீய சுபாவங்களை, பாவ எண்ணங்களை கொள்வதற்காகவும், அந்த சுயத்தை சாகடித்து நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக, கர்த்தர் ஆதியில் படைத்த மனிதனை போல மாறுவதற்காக தான் நம் வாழ்நாட்களே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக படிக்கிறோம் என்று, ஏன் படிக்கிறாய் என்று சிறு பிள்ளைகளை கேட்டால், நான் படித்து பெரிய வேலைக்கு போக வேண்டும் என்று சொல்வார்கள். சரி, பெரிய வேலைக்கு போனவர்களை கேட்டால் என்ன சொல்வார்கள்? பெரிதாய் சாதிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ரிட்டையர்ட் ஆன பின்பு அவர்களை போய் கேட்டால் என்ன செய்வது, என்ன எதற்காக வாழ்கிறீர்கள் என்று கேட்டால் தெரியாது, பதில் தெரியாது. என்ன சொல்வது? பதில் தெரியாது. ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாமல் வாழ்கிறார்கள். வாழ்க்கை என்பது நம்மை மறுரூபப்படுத்திக் கொள்ள கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், அதற்கான நேரம். அதுதான் நம் மனித வாழ்க்கை. நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்பட, நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு பரலோகத்திற்கு செல்ல இவ்வுலகத்திற்கு நம்மை அனுப்பியிருக்கிறார். இங்கு வருகிற நாம் கீழ்ப்படியாமல் தவறு செய்து மனம் திரும்புவோம். மனம் திரும்பி மனம் திரும்பி பரிசுத்தமாக்கப்பட்டு முழுமையான கீழ்ப்படிதலை புரிந்து கொண்டு நம் வாழ்நாள் முடிந்ததும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போவோம். கீழ்ப்படியாமை புரிந்து கொள்ளாதவர்கள், கர்த்தரை அறியாதவர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்களுடைய முடிவு பாதாளமாய் இருக்கும். இப்படியாக கர்த்தர் மனிதனை வேர் பிரிப்பதற்காக பரலோகவாசிகளாகவும் பாதாளவாசிகளாகவும் வேர் பிரிப்பதற்காக பயன்படுத்தும் இடம்தான் இந்த பூமி. அதற்குரிய காலம்தான் நம்முடைய வாழ்நாள், ஆயுள் காலம். அதை புரிந்து கொள்வோம். நம்முடைய ஆயுள் இருப்பதே, நமக்கு வாழ்நாட்களை கர்த்தர் கொடுத்திருப்பதே படிப்பதற்காக, சாப்பிடுவதற்காக, தூங்குவதற்காக, வேலை செய்வதற்கு, சம்பாதிப்பதற்கும் செலவு பண்ணுவதற்கும் அல்ல.
அதெல்லாம் செய்ய வேண்டும். அதுவே நமக்கு நோக்கம் அல்ல. வாழும்போது படிப்பு அவசியம், வேலை பார்ப்பது அவசியம். இதெல்லாம் வாழ்க்கைக்கு, உலக வாழ்க்கைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள். ஆனால் இந்த உலக வாழ்க்கை என்பது எதற்கு நோக்கமாயிருக்கிறது? கர்த்தருடைய ராஜ்யத்தை சென்றடைவதற்கு, அதற்கு ஆயத்தப்படுவதற்கும் அதை புரிந்து கொண்டு நாம் மறுரூபமாவதற்கும் தான் இந்த வாழ்நாளே. வாழ்வதற்கு தான் இந்த காரியங்கள் எல்லாம் தேவை. வாழ்நாளோ கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்வதற்கே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏன் பிறந்தோம், ஏன் நாம் வாழ்க்கை முடிகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு மறுரூபமாகி பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக நம் வாழ்நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் பரிசுத்தமாகும் போது கர்த்தருடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தையும், ஒரு மனிதன் கீழ்ப்படியாமையிலேயே நடந்து கொண்டிருந்தால் அவன் சாபங்களை சேர்த்து வைத்துக் கொள்ளுகிறான் என்று பொருள் என்று உபாகமம் 11ஆம் அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தெரிந்தெடுக்கிற உரிமை நம்முடையது. எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். சாபம் வேண்டுமா இந்த உலகத்தில்? அதற்காக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிய தேவையில்லை. நம் இஷ்டப்படி வாழ்ந்து நம் சாபத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சமாதானமாக வாழ வேண்டுமா? அப்படி என்றால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்ளலாம். நமக்கு முழு சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீயே தெரிந்து கொள், எந்த பாதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சிலுவையில் நமக்கு ஏற்கனவே சுமந்து கொடுத்து விட்டார் ஆசீர்வாதங்களை எல்லாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியம் கீழ்ப்படிதல். இஸ்ரவேலருக்கு இந்த இடத்தில் அதான் சொல்லுகிறார், நீங்கள் போய் சுதந்திரிக்கிற தேசத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டுமானால், உங்கள் வாழ்நாள் நீடித்திருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடங்கள். கீழ்ப்படியாவிட்டால் இந்த தேசத்தை விட்டு நீங்கள் விரட்டப்படுவீர்கள், உங்கள் ஆயுள் நாட்கள் குறைந்து போகும் என்றே கர்த்தர் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். துன்மார்க்கனுடைய ஆயுளோ குறைந்து போகும் என்று வேதத்தில் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, குறுகி போகும் என்று. அதனால் அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்பது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கீழ்ப்படியாமை நம்மை எரி நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் நல்லவர். அவர் நன்மையையே நமக்கு செய்ய விரும்புகிறார். நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய சுக வாழ்வுக்காக, நம்முடைய சமாதானத்திற்காக, நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.